ஸோ எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வேலவன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உஸ்மான் ரோட்டில் இருக்க வேலவன் ஸ்டோர்ஸை விசிட் பண்ணுங்க கடையே எனக்காக தான் போட்டுருக்கு அது காரணம் சொல்லும் பாருங்க பதினேழு காரணம் என்னை தான் சொல்லு அது மாதிரி நீதிமன்றத்தில் போய் உச்ச நீதிமன்றத்தில் முப்பத்தேழு காரணம் சொல்லுது அதில் பதினேழு காரணம் தான் சொல்லுது உண்மையில் பதினேழு காரணம் அண்ணனை தான் சொல்லுது அவர் ஆதரிச்சு பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நான் கூட சொன்னேன் நீங்கள் தடை நிற்குங்க நான் அதை ஆதரித்து பேசுகிறத நிறுத்திடுறேன் அப்படின்னு போங்களுக்கே தெரியும் இப்போ நீங்கள் வெள்ளா இல்லாத ஒரு காட்டுக்கு எதுக்கு வேலி நாங்கள் எங்கேயுமே இல்லை நாங்கள் விடுதலை புலிகள் எங்கே இருக்கு எதுக்கு தடை பேருக்கே இவ்வளோ பயன்தான் இப்படி இப்படி எப்படி சொல்கிறது எப்படி சொல்கிறது சொல்லுது விடுதலை புலிகள்ங்கிற பேருக்கே ஒ உலகத்துக்கே தெரியுது நீங்கள் ஒழிச்சுட்டேன்றீங்க அழிச்சிட்டேன்றீங்க எங்களை இப்போ உங்களுக்கு தெரியும் பதினஞ்சு ஆண்டுகளாக எந்த இதுவுமே இல்லை அப்புறம் எதுக்கு நீங்கள் போய் தடையை வச்சுக்கிட்டே இருக்கோம் நாங்கள் வேகமாக வளர்ந்துருவோங்கிறது தான் தடையை நீக்கிட்டால் என்ன ஆகும் நினைக்கிறீங்க வேகமாக வளர்ந்துருவோம் இப்போ எங்கள் தலைவர் படத்தை போட விட மாட்டீங்க பேரை சொல்ல விட மாட்டீங்க உடனே ஒரு யூடியூப்பில் கம்ப்ளைண்ட் பண்ணி அடிச்சு விட்டு தடையை பண்ணிட்டுருக்கீங்க அதானே செய்கிறீங்க அப்போ அதுக்காக தான் இது தடையை நீட்டிச்சுட்டு போகிறது சும்மா அது இந்தியாவில் தடை நமக்கிறதுக்கு அதுக்கு நம் நம்ம யார் நாங்கள் இந்தியாவுக்குள்ளே இருக்கம்மா நாங்கள் இந்தியரா இந்தியர் தானா நாங்கள் இந்தியரா சொல்லுங்கள் இந்தியரா நாங்கள் யார் நாங்களா எண்ணூற்றி ஐம்பது பேர் செத்து விழுந்தோம் கடலுக்குள்ள எங்களை எனக்காவது இந்தியன் மீனவன் செத்தான்னு சொன்னிலையா காவிரியில் தண்ணி வாங்கி தர துப்பு இல்லை என்னை வந்து நீ இருக்குறீந்தியன்னு போயிட்டு நகைச்சுவை பண்ணிட்டு இருக்கேன் ஆவேசமா பேசுகிறத நிமித்திக்கணும்னு சொல்லிட்டு கருணா கட்சியில் இருக்கக்கூடிய மாநில துணை அந்த தேசிய துணைத்தலைவர் வந்து ஜெபசரவனை வந்து சில நாட்களுக்கு வந்து சீனியர்கள் வந்து சொன்னாரு இது தவறான அரசும் தவறான பாதையில இளைஞர்களை கொண்டு போகிறது கிடைக்காரு இதை தவிர்த்து யார் அவர் ஜெப சரவணன் இல்லாவர் யாருன்னு கருணா கட்சி இலங்கையில் இருந்து வந்ததுக்காக கருணா கட்சியுடைய

இலங்கையை சேர்ந்தவரோ இல்லையோட அவர் தண்ட கடவுச்சிட்டு காட்டு இலங்கையை சேர்ந்தவருன்னா போலிப்போரு லட்சம் பேர் எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்களா அவங்களுக்கு தெரியாத தவறா கொண்டு போறேன்னா சரியா கொண்டு போறேன்னு கருணாவே இன்றைக்கு கணக்கெடுக்க இல்லை அவற்ற கட்சியில் இருக்கக்கூடிய இமரவர்தர் அப்படி பேரே உண்மையில் நான் இப்ப தான் நீங்கள் சொன்னதை இப்படி ஒரு பேர் வழியை பற்றி கேள்விப்படுறேன் அவ்வளவு

என்ன பதில் சொல்கிறது தமிழ் மயமான திராவிட அவங்க ஆட்சியில் அதை நிறுவ பார்ப்பாங்க உங்களுக்கு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நீங்கள் பல கோடி ரூபாயை போட்டு சமாதி கட்டுறது பாடத்திட்டத்தில் கொண்டு வர்றது கொஞ்ச நாள் தான் அந்த பக்கங்களை கிழிச்சு தூர விசுறதுக்கு ரொம்ப நாள் கொஞ்ச நாள் தான் நாங்கள் வந்தா எங்க எங்க இன வரலாறு தான் இருக்கோம் திராவிடர்கள் வந்தால் அவங்க இன வரலாறு இருக்குது அதுக்காவது அண்ணன் ஜெயிக்கணும்னு வேண்டிக்க கோயில் அடிக்கிறது மசூதி அடிக்கிறது எல்லாம் பிஜேபி வேலை தானே அது பெருமை அதெல்லாம் ஒரு வேலையா கோயில் அடிக்கிறதெல்லாம் ஒரு வேலையாது அவர் எப்படி ஆரம்பிச்சிட்டார் பாரு பத்தாண்டு கால ஆட்சியில் ஒரு ஒரு சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியல கோயில் அடிச்சிருவாங்க முஸ்லீம்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க இப்படி தாலி அறுத்துருவாங்க இப்படி இல்லாமல் பேசுகிறது பேசிட்டு பாரு ஒரு தலைவருக்கான அழகே இல்லை எதையாவது பேசிட்ட அலையிடுது பத்தாண்டு கால சா ஆட்சியில் இதை இவ்வளவு நான் செஞ்சுருக்கேன் இவ்வளோ பண்ணியிருக்கேன் இந்த ஆட்சியின் சாதனை தொடர எனக்கு வாய்ப்பு தாங்கன்னு கேட்க கேட்க முடியல அவங்களால் கோயில் சாமி சாதி மதம் இதே பேஸ்ட்டு எத்தனை காலத்துக்கு போட்டுவிங்க சொல்லுங்கள் கொடுமை பழுதாகும் தானே தங்கச்சி பழுது ஆகு இது பல முறை நம்மளும் சொல்லிட்டாங்க இது வந்து நீங்களே பாக்குறீங்க ஒரு தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு இயங்குதுங்கிறது நீங்கள் பார்க்குறீங்க இருந்து வாக்கு எந்திரத்தை தூக்கிட்டு ஓடுறது ஹோட்டலில் தலைக்கு வச்சு படுக்கிறது ஹார்டோன் எடுத்துக்கிட்டு போகிறது இதில் சிசிடிவி பழுதாகிறதுலாம் எங்கேயாவது ஒரு இடத்துல பழுதானா பரவாயில்ல எல்லா இடத்துலையும் பழுதாகுதுன்னா யோசிக்க வேண்டிய விஷயம் தானே தம்பி சவுக்கு சங்கர் வந்து பேசுனது தவறு இப்ப நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில அதை விளக்க கடமை பண்ணிருக்கேன் ஒரு பெண் வந்து என்னை பற்றி தவறா பதினஞ்சு ஆண்டுகளாக பேசிட்டு இருக்கும்போது நீங்க எல்லா ஊடகவியலாளர்களும் அதை பற்றி கவலைப்படாமல் கொண்டாடிக்கிட்டு தான் எல்லாம் அரசு இல்லாத எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது எனக்கு ரெண்டு பசங்கள் இருக்காங்க எனக்கு மனைவி எனக்கு அம்மா அப்பா மாமியார் எல்லாரும் இருக்காங்க அப்படிங்கிறதுலாம் யாருக்கும் நினைவில் இருங்க ஆனால் ஏடிஜிபி அருண் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க ரெண்டு பேருமே படிக்கிறாங்க கல்லூரியில் என் தங்கச்சிங்க தன்னுடைய தந்தையை பற்றி நீங்கள் பேசுகிறத என் பிள்ளைங்க போய் எப்படி தன் தோழிகளை எதிர்கொள்வாங்க அப்படி அதெல்லாம் யோசிக்கணும் சமூகத்தில் நீங்கள் எதையுமே யோசிக்காமல் எதையாவது பேசிக்கிட்டு போயிரு அப்படி பண்ணக்கூடாது அது வந்து தம்பி சவுக்கு சங்கர் பெண் காவலர்களோட ஐயா ஏடிஜிபி அருண் அவர்களை இணைச்சி பேசுனதுங்கிறது தவறு அதுக்கு இந்த கைது நடவடிக்கைங்கிறத நான் கண்டிக்கல குண்டா செலவுக்கு அது கஞ்சா வைக்கிறது குண்டா குண்டாசு போடுறது இதெல்லாம் வந்து அதிகப்படியாக தெரியுது இதெல்லாம் அரசினுடைய பழிவாங்க நடவடிக்கை அதெல்லாம் தம்பி ஃபெலிக்ஸ் என்ன செஞ்சாரு சரி இப்போ நான் வந்து என் தலைவனை ஆதரித்து பேசுகிறேன் அப்படின்னா நான் தான் இருக்குன்னு சொல்லி இந்த கூடம் ஏதாவது இருக்குமா இப்போ இப்போ நீங்கள் இப்போ இப்போ பிரபாகரன் வாழ்க அப்படின்னு நான் சொன்னேன் நான் தான் என்னையை தான் நீங்கள் பொறுப்பு கைது பண்ணணும் இந்த இதெல்லாம் நீங்கள் ஒளிபரப்பிட்டீங்க அப்படின்னா அப்படி ஃபெலிக்ஸை கைது பண்ணதுங்கிறது ரொம்ப தவறு இப்போ நீங்கள் உங்களை விமர்சிக்கிறதுக்கு நீங்கள் கைது பண்ணுறீங்கள என்னையே என்னுடைய குடும்பத்தை எங்கள் கட்சியை எங்களை எல்லாம் விமர்சிக்கிற அந்த வாடகை வாய்கள் இருக்குல்ல திராவிட வாடகை வாய்கள் ஏதாவது நடவடிக்கை தெரிவிங்களா எதாவது இருக்கா பேர் சொல்ல விரும்பலை உங்களுக்கு தெரியும் எந்தெந்த ஊடகம்னு ஏன் அவங்களெல்லாம் நீங்கள் ஒன்றுமே செய்யறதில்லை எவ்வளோ இழிவாக பேசுகிறாங்க அதை கேட்குற என் குடும்பம் என்னாலும் என்னை சுற்றி நிற்கிற என் குடும்பம் என்ன என்ன நினைப்பாங்க இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணுங்க இப்போ நீங்கள் உங்களுக்குன்னா ஒன்று உடனே நடவடிக்கை எடுத்துருவீங்க ஃபெலிக்ஸ் என்ன தவறு பண்ணார்னு சொல்லுங்க இப்போ நீங்கள் என்னை கேள்வி கேட்குறீங்க நீங்கள் எப்படி குற்றவாளி சொல்லுங்க சொல்லுங்கள் என்னுடைய கருத்துக்கு நான் தான் பொறுப்பேருக்கன் மொழியை ஏ ஏ எதுக்கு நீ அவரை கேள்வி கேட்டால் எதுக்கு ஒரு போட்டாயின்னு உடனே உங்களை குற்றவாளியாக இருக்குன்னா கைது பண்ணது ரொம்ப பெரிய தவறு ரொம்ப பெரிய தவறு அது இவ்வளவு என் தம்பி நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம்னு சொன்னோம் உங்களால் நம்ப முடியுதா பற்றியில நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம் டெல்லியிலேருந்து இங்கே வர்றதுக்கு ஆமாம் இல்லை இல்லை ட்ரெயினில் தான் கூட்டி வருவோம்னா அதெல்லாம் ஒரு இதெல்லாம் என்ன வயிற் சொல்லி சொல்றது சொல்லுது வீட்டில் போய் என்ன சோதிக்கிறேன் மலையை வெட்டி விற்கிறான் மண்ணி விற்கிறேன் நீங்களே இருக்கீங்க சாராயம் விற்றுக்கிட்டு கஞ்சா விற்றுக்கிட்டு இருக்கிறவங்க நீங்களே கவர்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க என்ன பண்ணா வீட்டில் போய் சோதிக்கிறேன் நீ கொடுமை இதெல்லாம் ரொம்ப கொடுமை இதெல்லாம் ரொம்ப கொடுமை இதுக்காவது இவங்களை ஒழிக்கணும் கட்டாயம் நடக்கும் உறுதியா நட செய்வாங்க இந்த கொடுமை எல்லாம் நடக்கும் எடுத்து போராடணும் வேற என்ன செய்ய சொல்லுங்க என்ன பண்ணிட்டாரு கெஜ்ரிவால் நீனு ஒன்றும் கிடையாது அதான பூரா முதலீடு வந்து மோடியோட காசு தான் அப்படின்னு பேசிட்டாரு அதான தெரியாத காரணம் இருக்க அப்புறம் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் இதில் இது நான் கோரிக்கை வச்சு அரசு எந்த கோரிக்கையை நான் கேட்டிருக்குது அவர் ஒரு பாவம் அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது அவரை போய் நம்ம அதை நான் வரவேற்கிறேன் அவருக்கு ஒரு உரிய நபருக்கு உரிய மதிப்பு கொடுக்கப்பட்டதா அன்னி சொன்னது தான் நான் சொல்லணுங்க அவர் இருக்கும்போது கொடுத்துருக்கணும் இருக்கும்போது கொடுத்து பாராட்டியிருக்கணும் அவருக்கு அவர் இல்லை இப்போ அது பயன் இல்லை அது அவங்களே சொல்கிறாங்க பாருங்கள் அந்த பெருமை அவருக்கு சேரலையே அவருக்கு போய் சேரலையே இப்போ அதுக்கு தகுதியான நபர் தான் ஆத்மபூஷன் அது அது பிறகு தகுதியான நபர் தான் அவர் நீங்கள் கட்சி தலைவர் ஒரு நடிகர் அதெல்லாம் விடுங்க நல்ல மனிதன் அதை அப்படி தான் பார்க்குறேன் அதனால தான் பெரியவனுக்கு வந்து விஜய் பிரபாகர்னு பேர் வச்சார் கேப்டன் பிரபாகர்ன்னு படம் எடுத்ததுக்கு எங்கள் அண்ணன் செல்லுமணி சொல்லிக்கா பாருங்க தலைவரை பற்றி பேரில் எடுக்கிறோம் கவனமாக எடுதே செல்வமணி அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி சொல்லிதா பாருங்க பார்த்து அதை நான் ரொம்ப பெரிதாக மதிக்கிறேன் நேசிக்கிறேன் இது தெரிஞ்சது நான் இது இப்படி ஒரு கேள்வி தேர்தல் வரைக்கும் அண்ணன் பேசியிருக்கேன் தேர்தல் வரைக்கும் சரியாக கொடுப்பாங்க வாக்குப்பதிவு முடிஞ்சதுலேருந்து துண்டிச்சுருவாங்க இப்போ இப்போ எங்கள் வீட்ல எல்லாம் எப்படின்னா அடிக்கடி போய் போய் வருது என் என்னன்னு தெரியல இப்போ க கரண்ட்லாம் இப்படி தான் இருக்கும் இருக்கு அப்படின்ற மாதிரி அது ஏதோ நடக்குது நீங்களே பாருங்கள் இவ்வளோ காலம் ஆட்சி நடந்திருக்குது ஒரு தடையற்ற மின்சாரம் தர்றதுக்கு இவங்களால் எந்த முயற்சியாக இருக்குது தப்ப நகரத்திலேயே தலைநகரிலே எப்படி இருக்குன்னா சிற்றூர்களில் எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் யோசிச்சுப்பாரு சிற்றூர்களில் யோசிச்சுப்பாரு ரொம்ப கொடும் ரொம்ப கொடும் வேற அவங்களுக்கு தெரியும் நினைக்கிறீங்க இடிக்கிறது கோவில் கோவில் கட்டுறது இதை தவிர வேறு என்ன தெரியும் சார் தான் தம்பி சாதி மதம் கடவுள் இதை சிந்திக்கிறவன் வந்து மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான் மக்களை பற்றி சிந்திக்கிறவங்க சாதி மதம் கடவுள் அதை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது இப்போ புரியுதா இதான் பிஜேபிக்கு வேற என்ன தெரியும்னு நினைக்கிறேன் பல சொல்லிட்டேன் பசுமாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு ஜெய் ஸ்ரீராம் பாரத மாதாவுக்கு ஜெய் இதை தவிர வேற ஏதாவது கோட்பாடு இருக்கா இருக்காரு எனக்கு என்ன நடக்கப்போகுது சார் எனக்கு என்ன நடக்க போகுது என் மொழி என் மொழி என் மொழி மீட்சிக்கு வருமா என் கட்சத்தீவைக்கு வருமா எனக்கு வருமா காவிரி நதிநீர் உரிமைக்கு பேசுமா இல்ல காங்கிரஸ் பேசுமா பிஜேபி அதை பத்தி பேசுறதுக்கு நேர விரையும் தெண்டம் இந்தியாவிலே தலை சிறந்த இயக்குனர்னா என் தம்பி வெற்றிமாறன் தான் அவனுக்கு படம் எடுக்க தெரியலனா பிறகு எவனுக்கு படம் எடுக்கு யாருக்கு படம் எடுக்கு எனக்கு தெரிந்து நான் ஒரு திரைக்கலைஞனா சொல்றேன் என் தம்பி மாதிரி சிறந்த இயக்குனரே கிடையாது அவன் ஆக சிறந்த இயக்குனர் அது போல இப்போ ஏதாவது பேச்சுக்கிறது இருக்கா இல்லையா சாதி எதோ நாங்களே கண்டுபிடிச்சி நாங்கள் அண்ணன் மேலாம் கண்டுபிடிச்சி கொண்டாந்து விட்ட மாதிரி போயிட்டு என்ன இருக்கா இல்லையா தான் பேச்சுப்ப இருக்கா இல்லையா மேல் பாதிலாம் போகலையா நீங்கள் எதையாவது பேச்சு விடுது பகுதி நேரமாக வகுப்புகள் எடுக்கணும் அது பல முறை நான் வலியுறுத்தியிருக்கேன் பகுதி நேரமாக விடுமுறை நாட்களில் பிள்ளைகளை கூட்டி வச்சு பேசணும் நம்ம ஏன் இங்கே வந்திருக்கோம்னு சொல்லணும் நம்ம இனம் எதுன்னு சொல்லணும் நம்ம தலைமை யாருன்னு சொல்லணும் நம் மொழி என்னன்னு சொல்லணும் நம் வரலாறு என்னன்னு சொல்லணும் கற்பிக்கணும் அது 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 வ அது செய்யும்போது அது நடந்துகிட்டு தான் இருக்குது நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் படக்கம்தான் அழிஞ்சிடறது பயப்படாதீங்க

தற்சோர்வடைஞ்சு வரல அப்படின்னு விரக்தி அடைஞ்சி விட்டுட்டு போயிடக்கூடாது தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கணும் வருவாங்க நான் ஒரு ஒருத்தன் வந்தேன் எத்தனை லட்சம் இதில் தூவி இருக்கேன்னு பார்த்தீங்கல்ல அதெல்லாம் முளைக்குதுல்ல அது மாதிரி வரும் நம்பிக்கையோடு கோரிக்கை இப்போ இந்த அரசு எங்களை இந்துவாக பார்க்குதா இதான் கேள்வி இப்போ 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 இருக்க இப்போ நீங்கள் அங்கேருந்து வர சீக்கியர் கொடுப்பீங்க இந்துக்கு கொடுப்பீங்க பௌத்தனுக்கு கொடுப்பீங்க எல்லாம் கொடுக்குறேன் நீங்கள் குடியுரிமை நாங்கள் முப்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு நாங்கள் இங்கே வந்து ஒரு தலைமுறை தாண்டிட்டோம் எங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நாங்கள் இந்துவா இல்லையாங்கிற கேள்வி எங்களுக்கு எல்லும்ல இப்போ நாங்கள் நான் கேட்குறது நான் நான் கேட்குறது திரும்ப திரும்ப கேட்குறேன் நாங்கள் இந்துவா இல்லை எங்களுக்கு ஏன் குடியுரிமை கொடுக்கல அது தராது அவங்க ஆட்சி அவங்க பேசுகிறாங்க இதுக்குன்னே ஒரு கூட்டத்தை கேடு கேடுகட்ட அநாகரிகமான கேவலமான அரசியலை தொடங்கினதே ஐயா கருணாநிதி அவர்கள் தான் உங்களுக்கு வெற்றி கொண்டா மாதிரி இந்த தீப்பொறி ஆறுமுகம் இந்த இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் வச்சுக்கிட்டு கேவலமாக பேசுவோம் அதெல்லாம் இப்போ விழுந்திருக்காரு இப்போ நீங்கள் சொல்ற சிவாஜி கிருஷ்ணன் அது அதை தான் அண்ணன் முதல்ல கேள்வி எழுப்பினேன் இதெல்லாம் நான் எடுக்க மாட்டேங்க ஃபெலிக்ஸை போய் கைது பண்ணி போட்டிருக்கீங்க அப்படின்னு அது உண்மையிலேயே ஃபெலிக்ஸு நாகரீகமான ஊடகவியலாளர் அவர் ரொம்ப கருத்தை கருத்தாக எடுத்து வைப்பார் ஒளியே கேவலமாகலாம் தர்க்கம் செய்ய மாட்டார் பேச மாட்டார் அவரை கைது பண்ணதெல்லாம் வந்து கொடுமையிலும் கொடுமைன்னு தான் நான் சொல்லுவேன் அது மாதிரி இப்போ இந்த அவரை கட்சி விட்டு நீக்குவாங்க அப்புறம் சேர்ப்பாங்க கட்சி விட்டு நீக்குவாங்க சேர்ப்பாங்க அதெல்லாம்

அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளோவே செய்வாங்க நான் அனுபவிக்காத சிறைய சிறைக்குள்ளே எனக்கு தனி சிறை பார்த்துருக்கல நீங்கள் ஜெயிலுக்குள்ளே எனக்கு தனியாக ஜெயில் என்னை யாரும் சந்திக்கக்கூடாது அப்படி ஓராண்டு இருந்த வேணாம் இப்போ எவ்வளோ வழியும் வன்மம் இருக்குன்னு பார்த்துக்க அடி எடுத்து எடுத்து காரணம் தெரியுமா வெறும் செய்தி அரசியல் தான் சேவை அரசியலோ செயலரசியலோ இல்லைன்னு நான் சொல்லிட்டேன் அதுக்கு செயல் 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 என்ன செயல் எங்களுக்கு ஒரு தாத்தா இருந்தா காமராஜின் பேரு அவன் போய்ட்டு ரெண்டு நியூஸ் ரீல் எடுத்து நம்ம சாதனை எல்லாம் விளக்கி நம்ம ஒரு படம் மாதிரி எடுத்து போடலாம் அப்படின்னு சுந்தரம்னு ஒரு டேரக்டர் கேட்குறது என்ன சாதனை பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம் ஆ சரி ரோடு போட்டுருக்கோம் போட்டிருக்கோம் ஆ டேம் எல்லாம் கட்டியிருக்கோம் கட்டியிருக்கோம் அப்போ விவசாயம் விவசாயம் பார்க்குறான் பிள்ளை படிக்குது சென்னா நடக்குது இல்லை இதுக்கு படம் போட்டு வர காட்டுவியா அப்போது நீ சாதிச்சிருந்தீன்னா அதுக்கு உட்கார்ந்து பேசிட்டதுக்கு எதுக்கு இருக்கு எனக்கு தெரியும்ல நாளில் பேசணும் அந்த சாதனையை அனுபவித்தவன் அந்த செயலை அனுபவித்த நாளில் பேசணும் நீங்கள் முதலமைச்சரே பே நான் இதை சாதித்து விட்டேன் நீங்கள் சொல்லாதீஜமா அதை நாங்கள் சொல்லுவோம் இது இது அதுக்கு இதுக்கு பேர் தான் செய்தி அரசியல் செயல் அரசியலோ சேவை அரசியலோ இல்லைன்னு சொல்கிறது காரணம் இதுதான் அதனால எங்கள் தாத்தா செத்துட்டார் இதை விடவெல்லாம் அவரை கேவலப்படுத்த முடியாது ஏதோ ஒன்று கொடுவை கொடுவை நான் அந்த படத்தை பார்க்க போகிறது இல்லை என் பிள்ளைகள் யாரும் பார்க்க போகிறது இல்லை எங்களுக்கு ஒன்றும் புரியவும் புரியாது போவேன் போய் பங்கேற்பேன் என்ன ஆம்ப றே ஹர்லோ என்னடா ஆம்ப றே இப்போ நாட்ல பிரச்சனை அண்ணன் தம்பி சேந்தர தானே அது அதுதானே சேரணுன்னு விரும்புகிறாங்களா என் தம்பி சொன்னதே நான் சொல்வா? வெயிட்டிங் ஒரு தாக்கத்துக்காக நிறைய இடங்களில் தண்ணீர் பந்தலாம் திறக்கப்படுது ஆனால் ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா அந்த இடத்துல தண்ணீர் பந்தல் இருக்கிறதுல தொடர்ச்சியாக இருக்கும்னு சொல்லி சொல்லி தான் முதல்ல மக்களோட தாக்கத்துக்கு நிறைய இடங்கள்ல இருக்கிறது முதல் நாள் மட்டுமே நிறைய இடங்களில் தண்ணி அந்த மாதிரி பழங்கள்லாம் கொடுக்குறாங்க ரெண்டு நாள் கழித்து பார்த்தா வெறும் வாட்ரு கிணறு நம்ம கொடுத்தாங்க இல்லை அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல நாம் தொடர்ச்சியாக செய்கிறோம் நம்ம பிள்ளைங்க தொடர்ச்சியாக நாங்கள் வந்து பறவைகளுக்கு தண்ணி வைக்கணும் விலங்குகளுக்கு தண்ணி வைக்கணும் உணவு வைக்கணும்னு சொல்லி அதை தொடர்ச்சியாக செய்கிறோம் இது ஒரு மாண்பு இதை போய் அரசு வேலை திட்டம் அப்படிலாம் கருதிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை செய்யணும் செய்யணும் அது செய்யணும் வேறு நாங்கள் என்ன கள்ளக்காதலர்கள் மாதிரி அண்ணனும் தம்பியும் சந்திக்கிறதுலாங்க ரகசிய வேட்டி கிடக்குது சந்தித்தா சந்திப்போம் இதில் என்ன இருக்குது அவர் படப்பிடிப்பில் இருக்காரு கொஞ்சம் வேலையாக இருக்கார் சந்திப்போம் ஏதோ சொல்லிடுவா ஏதோ நடக்கட்டும் வேற என் தங்கச்சி ஒரு காருக்கு பக்கத்தில் நின்று அவளை பட பாடு உண்மையிலேயே என் தங்கச்சி கார் வாங்கினா தான் உங்களுக்கு என்னடா பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு தமிழ் தேசியம்னா என்னென்ன நினச்சிருக்காங்கன்னா ஒரு சோழனா பையி ஒரு தேஞ்சர் செப்பு ரப்பர் செருப்பு அப்படியே ஒரு அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே அப்படியே பிசைக்கார மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன் ஏண்ட வந்த வந்த நாய் கண்ட கண்ட நாயெல்லாம் கோடி ஓடியாக கொள்ளையடிச்சு வாழும்போது சொந்த மண்ணின் பிள்ளை நாங்கள் வாழ்கிறது என்னடா உங்களுக்கு பிரச்சனை நாங்கள் கார் வச்சிருக்கிறது பொறாமையாக இருக்கா அதுக்காகவே கார் வைப்போம் நல்லா போடுறது சீமான் பாருங்க சட்டை வேப்ப பிராண்டாக போடுறாரு அதுக்காகவே போடுறேன்டா அதுக்காகவே என்ன தேவை ஒரு பேச்சு அலைகிறது பைத்தியக்காரங்க அது ஒரு கொடிய நோய் அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் புற்று நோயை விட கொடிய நோய் வந்து இந்த சாதி மத உணர்ச்சி தான் அதை தகர்க்கிறதுக்கு பதிலாக அதையே வச்சுக்கிட்டு செய்ய தான் பிரச்சனை அதை தகர்க்கிறதுக்கான வேலையை தான் நாங்கள் செய்கிறோம் அந்த உணர்ச்சியிலிருந்து வெளியேறி நாங்கள் தமிழர்கள் என்று ஒன்று கூறுறதுக்குல்ல அதில் எல்லாம் அது செத்து விழும் கொஞ்சம் கொஞ்சம் நாள் சரி பண்ணிடலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க